டிசம்பர் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமாய் இருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, காலைதோறும் புது கிருபையினால் எங்கள் நிறைவளித்து, இரவுதோறும் ஒவ்வொரு நாளும் அப்பா புதிய ஆற்றல் புதிய பலனால் எங்களை இடைக்கட்டி உம்முடைய சன்னிதானத்தில் ஒரு குடும்பமாய் எங்களை நன்றி சொல்லி உம்மை துதிபாட உம்மை ஆராதிக்க அப்பா உம்முடைய சமூகத்தில் எங்களை அழைத்து வருகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த இரவு நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்துகின்ற விதம் அஞ்சத் தகுந்தவை அப்பா, வியக்கத்தக்கவை. இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா வானதூதர்களோடு, காவல் சமணசுகளோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அமர்ந்த நீரண்டு எங்களுக்கு அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் கொடுக்கின்றீர். உம்மை தேடுகிற நாங்கள் ஒரு நாளும் எதிலும் குறைபடாமல் நிறைவாய் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர் ஐயா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்து அப்பா எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கின்றீர். உம்முடைய அன்பு குரலை நாங்கள் கேட்க செய்கின்றீர். உம்முடைய இருதயத்தினுடைய துடிப்பை நாங்கள் உணர்ந்து கொள்ள செய்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி ஒரு குடும்பமாய் மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று கரடுமுரடான பாதைகளை அப்பா நீர் நேராக்குவதற்காக சமதளமாக்குவதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை உம்முடைய கண்கள் எங்களுடைய கண்கள் காணும்படி செய்வதற்காக நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்குவதற்காய் நன்றி. எங்களை தப்பு வைப்பதற்காய் நன்றி. அப்பா, இதோ எங்கள் தாயின் கருவில உரு தந்த நீர், எங்களை வெளிக்கொணர்ந்த நீர், ஒவ்வொரு நொடியும் பாதுகாக்கிற நீர், எங்கள் முதுமை வரைக்கும் நீர் எங்களை சுமப்பதற்காய் சுமக்க போவதற்காய் நன்றி. உயிருள்ள தெய்வமாய் உண்மையுள்ள தெய்வமாய் எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காய் நன்றி. மலை தேனால் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நிறைவை கொடுப்பதற்காய் நன்றி. அப்பா, கோதுமைக்கு நிகரான உணவை நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தருவதற்காய் நன்றி ஐயா. ஒன்றுமே நாங்கள் குறைபடுவதில்லை ஆண்டவரே. அப்பா, எங்கள் தலையில் நறுமண தைலம் பூசி எங்கள் பாத்திரத்தை உம்முடைய பேரன்பினால் உம்முடைய அபிஷேக தைலத்தினால் நீர் எங்களை நிரப்புகின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா, உம்முடைய உருவ உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய சொந்த ஜனமாகிய நாங்கள், பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய நாங்கள் உம்முடைய வல்லமையான நாமத்தை, ஆராதனைக்குரிய நாமத்தை, விண்ணும் மண்ணும் அடிபணியும் ஒரே நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான புகழ்ச்சி தகு அஞ்சத்தகு வியத்தகு நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. இயேசு நீர் ஒருவரே பரிசுத்தர், இயேசு நீர் ஒருவரே தூயவர், இயேசு நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், எங்கள் மீட்பர், எங்கள் இரட்சகர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், பாதை இல்லாத இடங்களில் பாதைகளை எங்களுக்கு காட்டித் தருகிறவர், எங்களை வழிகாட்டுகிறவர், இருள் நிறைந்த சூழ்நிலைகளில், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில் எங்கள் நம்பிக்கை நங்கூரமாயிருக்கிறவர், எங்கள் ஒளியாயிருக்கிறவர், எங்கள் வெளிச்சமாய் வருகிறவர், எங்கள் காலடிக்கு விளக்காய் உம்முடைய வார்த்தை இருக்கிறதற்காய் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நம்ப தகுந்தவராயிருப்பதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையில் நீர் உண்மையுள்ளவராயிருப்பதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராக உருவாகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமல் போக பண்ணுவதற்காய் நன்றி. எங்கள் சார்பில் எங்களோடு கூட இருந்த நீர் போராடி நீ தருகிற வெற்றிக்காக, நீ தருகிற மகிமைக்காக உமக்கு நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்கள் நடத்துகின்ற விதம், எல்லா பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் வியாதிகளின் மத்தியிலும் எங்களை நீர் நடத்துகின்ற விதம் அற்புதமானவை, அதிசயமானவை, பிரமிக்கத்தக்கவை, வியக்கத்தக்கவை. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஓ பரிசுத்தர் என்று விண்ணக கூட்டத்தினர் பரிசுத்தர், பரிசுத்தர், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, மகிமையும் ஆட்சிமையும் ஒருவருக்கே என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்ந்திருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து அப்பா நாங்களும் ஒரு மனதாய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரர். நீர் ஒருவரே எல்லா மகிமைக்கும் உரியவர். நீர் ஒருவரே எங்களை சர்வ வல்லவராயிருந்து மீட்டெடுத்தவர். நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவர். அப்பா, நாங்கள் பாவத்தில் பலவீனத்தில் கீழே விழுந்திருந்த பொழுது எங்களை நேசித்ததின் நிமித்தமாக நீர் இறங்கி வந்தவர். எங்களுக்காக நாங்கள் இருக்கிற நிலையிலேயே எங்களை அன்பு செய்கின்றவர், எங்களை ஏற்றுக்கொள்கிறவர். அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வம். நீர் பேசாத கல்லோ மரமோ அல்ல. அப்பா, உமக்கு காது கொடுக்கிற பிள்ளைகளை, உம்மை விசுவசிக்கிற பிள்ளைகளை, உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை அப்பா நீர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நீர் பேசி அவர்கள் இருதயத்தை ஆற்றி தேற்றி பலப்படுத்துகிற தெய்வம். ஆமாண்டவரே, ஏதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றையா. அப்பா, மத்தேயு நற்செய்தியாளர் இதோ நாங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் வகையில், புரிந்து கொள்ளும் வகையில் உம்முடைய மூதாதையருடைய வரலாறை பட்டியல் எங்களுக்கு தருகின்றார்.
ஆமாண்டவரே, மத்தேயு நற்செய்தியாளர் தருகின்ற உம்முடைய மூதாதையர் பட்டியல் மூலம் ஓ அப்பா நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். யூதர்கள் இன தூய்மை விரும்புகிறவர்கள், அதை பற்றி நிறைய பேசுகிறவர்கள். அதனாலேயே அவர்கள் அசீரியர்களோடு உறவு வைத்துக் கொண்ட சமாரியர்களை அறவே வெறுத்தார்கள். இத்தனைக்கும் சமாரியர்கள் அடிப்படையில் யூதர்களாக இருந்தாலும் அவர்கள் அசீரியரோடு கலப்பு மணம் செய்து கொண்டதால் யூதர்கள் அவரை வெறுத்து தள்ளினார்கள். இத்தகைய பின்னணியோடு நாங்கள் தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அப்பா உம்முடைய மூதாதையர் பட்டியலை அணுகுகின்ற பொழுது நாங்கள் புரிந்து கொள்கிறோம், உம்முடைய மூதாதையர் பட்டியலில் ரூத்து போன்ற புறவினத்தார் இடம்பெறுவது மட்டுமல்லாமல் தாமார், ராகாப் உள்ளிட்ட பாவி பெண்களும் உரியாவின் மனைவியான பத்ஷேபா, இறுதியில் மரியா இடம்பெறுவது வியப்பை தருகிற வகையில் இருக்கிறது. ஆமாண்டவரே, மூதாதையர் பட்டியலில் ஆண்கள் பெயர்கள் மட்டுமே இடம்பெறும். அப்படி இருக்கையில் இங்கே 5 பெண்கள் இடம்பெறுவது வியப்பாயிருக்கிறது. இதன் மூலம் அப்பா நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். மெசியாவாகிய நீர் யூதர்களுக்கு மட்டுமல்லாமல் பிற இனத்தார், பெண்கள், பாவிகள் என எல்லாருடைய மீட்புக்காக வந்தீர். அப்பா நீர் தாவீதின் வழிமரபில் தோன்றியதின் மூலம் இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் வாசிக்கின்ற யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது என்கிற வார்த்தையை நீர் நிறைவுற செய்கின்றீர். ஆமாண்டவரே, நீர் வானங்களில் உறைந்திருப்பவர் அல்ல, இந்த வையகத்தில் எங்களுடைய வரலாற்றில் இடம் பிடிப்பவர், எங்கள் உள்ளத்தில் வாழ்கின்றவர், உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல குடும்பங்கள்ல பிறக்கிறவர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இப்படி எல்லாருடைய மீட்புக்காக வரலாற்றில் தோன்றிய உம்மை அப்பா நாங்கள் உம்முடைய விருப்பம் நிறைவேற உம்முடைய கருவிகளாயிருந்து செயல்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. நீர் வாக்கு மாறாதவராய் இருப்பதனால் நாங்களும் கூட வாக்கு மாறாதவர்களாய் உம்மை போன்றவர்களாய் இன்பத்தில் துன்பத்தில் வேதனையில் சோதனையில் உம்மை நினைவு கூறுகிறவர்களாய் அப்பா எப்பொழுது உம்மையே பற்றி பிடித்து கொண்டு வாழ்கின்ற ஒரு தெய்வ ஜனமாய் எங்களை வாழ அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல செயல்படுவதற்கு அப்பா அநேக ஓ அப்பா உம்முடைய வல்லமை உம்முடைய ஆற்றல் எங்களுக்கு அவசியமா இருக்கிறது ஆண்டவரே. கர்ச்சிக்கும் சிங்கம் போல எப்பொழுது சத்துருவான் எங்களை விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறான். இத்தகைய போராட்டங்களின் மத்தியிலும் பலவீனங்களின் மத்தியிலும் ஓ உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உமக்காகவே வாழ்ந்து உமக்காகவே மரிக்க உம்முடைய பரலோக அன்பினால் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவரோடும் கூட நீர் பேசுவீராக, இடை பண்ணுவீராக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் வேறறுத்து விட்டு நீர் தருகிற உலகம் தர முடியாத அமைதி, சமாதான, சந்தோஷம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிறைக்கும்படி செய்வீராக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி போடுவீராக. உடைய தெய்வீக அன்பும் உடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரம்பச் செய்வீராக. அப்படியாக மரணப்படுகையில் இருக்கிற பிள்ளைகள், பில்லி சுனி கட்டுகள் இருக்கிற பிள்ளைகள், பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள், விற்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஓ யாவரையும் ரத்தம் அப்பா உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியாருடைய அக்கினி கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுத்து மூடி முத்திரையிட்டு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள்ள எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க.
அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், தெருவில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்கள், ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்திற்காக, கணவனுக்காக, குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, குடும்பத்திலிருந்து பலரும் ஆண்டவரே விடுதலையை பெற்று உமக்கு சாட்சி வந்த மகனாக மகளாக வாழ்வதற்காக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய கரம், உம்முடைய பலத்த கரம், உம்முடைய விசுவாசமிக்க புயம் உம்முடைய பிள்ளைகளோடு தங்குவதாக. எல்லா பலவீனங்களும் நீர் உடன் வருவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.